ஒரு வசனம் இருக்கு பாருங்க, ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று நீதிமொழிகள் இருபத்தி மூணாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை படிங்க. நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி மூணாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை படிங்க. ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று பிரயாசப்படாதே, பிரயாசப்படாதே, சுய புத்தியை சாராதே. எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று பிரயாசப்படாதே, சுய புத்தியை சாராதே. அப்படின்னா ஐஸ் அதுக்காக நம்ம சம்பாதிக்காம, நம்ம ஐஸ் பணத்தை உண்டு பண்ணாம வேலைக்கு போகாம அப்படி அல்ல. ஐஸ் சிலர் பார்த்தீங்கன்னா தன் குடும்பத்தையும் பார்க்க மாட்டாங்க, தன் பிள்ளைகளை பார்க்க மாட்டாங்க, தனக்கு உண்டானவைகளை பார்க்க மாட்டாங்க. சம்பாத்தியம், ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்காக பணத்தை சம்பாதிக்க ஓடிட்டே. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று அதற்காக பெரிய பிரயாசப்படாத, அது உனக்கு தரும். ஆனா தருவார், கர்த்தர் தருவார். அடுத்து அவர் சொல்லுகாரு, அதை ஏன் நீ பிரயா எப்படி பிரயாசப்பட பிரயாசப்படணும், எப்படி பிரயாசப்படப்படாதான், உன் சுய புத்தியை நீ சாராதே. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஏன்னா நிறைய பேர் சுய புத்தியில சம்பாதிக்க நினைக்கிறாங்க. என்னிடத்துல கடந்த நாட்கள்ல ஒரு கடந்த கொஞ்சம் நாளாச்சு, ஒருத்தர் பேசும்போது சொன்னாரு, ஐம்பதாயிரம் ரூபா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து போஸ்ட் ஆபீஸ்ல போட்டு வச்சிருந்தேன். ஐம்பதாயிரம் ரூபாய் எவ்வளவு ஒரு தொகை சொன்னார், கொஞ்சம் கொஞ்சமா போட்டு வச்சிருந்தேன். அப்படி இருக்கும்போது ஒருத்தர் வந்து சொன்னாராம், இது போல ஒரு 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 தொழில் நடக்கு, இந்த ஐம்பதனாயிரம் ரூபாய் நீ தந்தன்ன உனக்கிட்ட இருக்க ஐம்பதாயிரம் ரூபாய் கொடு, ஒரு மாசம் உனக்கு ஐயாயிரம் ரூபாய் வருமானம். எப்படி இருக்கு நினைச்சு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து போஸ்ட் ஆபீஸ்ல இவ்வளவு போட்டு வச்சிருக்காரு. அப்ப இவரை வந்து ஒருத்தன் வந்து உனக்கு ஒரு மாசம் ஐயாயிரம் ரூபாய் வரும் அப்படி நினைச்சு பாரு அப்படின்னு. இவருக்கு அப்படியே இருந்துட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு மாசம் ஐயாயிரம்னா அப்ப பத்து வாரத்துல எவ்வளவு அப்படி சொல்லி ஆசை வந்துட்டு அவன் இவரை இருக்க விடல. பாரு, இன்னாருக்கு நான் வாங்கி கொடுத்தேன், இன்னாருக்கு நான் வாங்கி கொடுத்தேன், இன்னாள்கிட்ட கேட்டு பாரு, இது போலதான் தந்தாவ உனக்கு இத்தனை நாள்ல ஐம்பது ஒன்னாகும் ஒண்ணு ஒன்றாகும். போஸ்ட் ஆபீஸ்ல இருந்த பணத்தை எடுத்து கொண்டு போய் கொடுத்தாரு. நான் வச்சுக்க, எனக்கு ஒரு மூணு மாசம் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தான். இருந்த ஐம்பதும் போச்சு, எல்லா ரூபாயும் போச்சு. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்ப ஏன் நீ ஐஸ்வர்யவான் ஆக வேண்டும் என்று பிரயாசப்படாதே. அடுத்து எப்படி பிரயாசப்படப்படாதான், உன் உன் சுய புத்தியோடு கூட நீ பிரயாசப்பட. இன்னைக்கு நிறைய பேர் தெய்வத்தை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், நம்ம ஐஸ்வர்யவான், கர்த்தர் நம்மை ஐஸ்வர்யவானாய் ஆசீர்வதித்து உயர்த்துகிறவர். ஆனா நம்மளோட சுய புத்தியில சுயமா இப்படி சம்பாதிச்சிடலாம், இப்படி சம்பா எத்தனை பேர் நம்ம இருக்கிறோம் இல்லையா? இந்த மாசம் இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் வரும், இதை முடிஞ்ச உடனே இதை வாங்கிடணும், அதை வாங்கி இங்க ஒரு இருபது வரும், இது ரெண்டு எழுபது ஆகும், அடுத்து இதை வாங்கி அங்க நம்ம கொடுக்கணும், இது ஒன்னாகும் ஒன்றாகும், அதான் ரெண்டு, அப்படி நம்ம எவ்வளவோ கணக்கு போடுகிறோம். வாங்கின மறுவாரம் நம்ம அறியாமலே ஒண்ணுக்கு ஒன்னே கால் லட்சம் ரூபா ஒரு வீண் செலவு. அது எத்தனை குடும்பம், எத்தனை குடும்பம்.
ஒரு லட்சம் ரூபாய் எல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு கடந்த நாட்களில் ஒரு குடும்பத்தினர் பேசும்போது சொன்னாங்க, கொஞ்சம் கொஞ்சம் சிறுக சிறுக சேர்த்து ஒரு தொகை நாங்கள் ரெடி பண்ணி வாங்க வேண்டிய காலம் வரும்போது அந்த காசை வாங்கி கையில வாங்கி வாங்க வேண்டிய நேரத்தில் திடீர்னு ஒரு சூழ்நிலை வந்துட்டு அந்த காசு அப்படியே பிரயோஜனம் இல்லாம மருந்து மருத்துவமனை போயிட்டு. இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தெய்வ ஜனமே, இது சத்துரு கொண்டு வரக்கூடிய ஒரு காரியம். இது ஏன் நான் சொல்லுகிறேன், நம்ம நினைக்கிறோம், எப்படி நம்ம நினைக்கிறோம், இதை வாங்கி இதை செய்யலாம். ஒருவேளை அந்த வார்த்தை கேட்கிற உங்க வாழ்க்கையிலும் இப்ப இங்க இருந்து எனக்கு ஒரு லட்சம் ரூபா கிடைக்க வேண்டியது இருக்கு, இது கிடைச்சிட்டேன்னா அதை வாங்கி இந்த தொழிலை நான் பண்ணேன்னா அதுல ஒரு எப்படி வளர்ந்து கொஞ்சம் நல்லா வரலாம்னு சொல்லி அதை வாங்கி இங்க போடுவோம், இதுல நஷ்டம். ஒருவேளை உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட நஷ்டங்கள் நீங்க நினைத்தவைகள் நடக்கலைன்னா இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றை செய்ய முடியாது. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அதுதான் சுய புத்தியின் மேல் சாராது. ஆண்டவர் இல்லாம நான் எதை செய்திருவேன், இதை செய்திருவேன், ஆண்டவருக்கு துணை இல்லாம நான் அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், ஒண்ணுமே நடக்காது. வேதத்தை வாசிக்கும் போது அந்த மனுஷன் சாலமோனுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ கேளாத ஐஸ்வர்யத்தை நான் உனக்கு தருவேன். ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, நீ ஐஸ்வர்யத்தை உனக்கு தருவேன். அப்ப நம்முடைய ஆண்டவர் யார்? ஐஸ்வர்யத்தை தருகிறவர் யார்? நம்முடைய சம்பாத்தியம் இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், நமக்கு ஐஸ்வர்யத்தை தருகிறவர் யார் என்றால் ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிங்க. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது ஐஸ்வர்யத்தையும் கனமும் யாரிடத்தில் இருக்கு, யார் அதை நமக்கு தருகிறார் என்று வேதம் சொல்லுகிறது பாருங்க. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலாக. கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டவரை மகிமை, கர்த்தர் நல்லவர். வசனம் சொல்லுது பாருங்க, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. அப்ப நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, ஐஸ்வர்யம் என்பது அது யாரிடத்தில் வருகிறது என்றால் ஆண்டவரிடத்திலிருந்து வருது. அதுதான் வசனம். நான் உங்களுக்கு அந்த வசனத்தை சொல்லி தருகிறேன். நீங்க ஐஸ்வர்யம் என்பது நம்ம சுயபலத்தினால் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கும் போது நிற்காது. நம்ம சுயபலத்தினால் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கும் போது அதை ஒன்றும் செய்ய முடியாது. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு நபர் இருந்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு லட்சங்கள் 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 உருவாக்கி எத்தனையோ பேருக்கு அநியாயமான வட்டிகளுக்கு கொடுத்து நல்லா சம்பாதிச்சு பெரிய மெயின் ரோட்ல பெரிய பெரிய கட்டடங்கள் எல்லாம் வாங்கினாரு. அவருக்கு பிள்ளைகள் வளர்ந்தது, பெரிய பிள்ளைகளா மாறினாங்க. இந்த மனுஷன் காலில் செருப்பு கூட போட மாட்டார், அப்படி பாவம் போல நடப்பார். ஆனால் லட்சங்கள் லட்சங்கள் அநியாயமா வட்டிகளுக்கு கொடுத்து ஜனங்களுக்கு எல்லாம் எத்தனையோ இடங்களை எல்லாம் ஏமாற்றி வாங்கி எழுதி வாங்கி நீங்க பார்த்தீங்கன்னா இவர் சாதாரண, அவரை பார்த்தா அப்படி தோணாது, ஒரு சாதாரண செருப்பு கூட இல்லாம நடப்பார். பிள்ளைகள் வளர்ந்த ஒரு அளவுக்கு தான். அவர் சம்பாதிச்ச அவ்வளவு பணத்தையும் கட்டடத்தை வர வித்து எல்லாத்தையும் தீர்த்தான். கடைசி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அந்த மனிதன் மரித்த பிறகு அடக்கம் பண்ணுவதற்கு கூட பிள்ளைகளுடைய காசு இல்லாதபடி சொந்தக்காரன் வந்து செய்ய வேண்டிய அளவுக்கு மாறிடு. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஏன் நான் சொல்லுகிறேன், சுய புத்தியினால நம்ம சம்பாதிப்பது, அநியாயமாய் சம்பாதிப்பது, அநியாயமாய் ஐஸ்வர்யத்தை தேடுவது, எப்படியாகிலும் வருமானத்தை கொண்டு வரணும். இன்னைக்கு நிறைய பேர் ஐஸ்வர்யத்தை தேடாது, எவன் எப்படி அழிஞ்சு போனா என்ன, எவன் எப்படி போனா என்ன அப்படி. ஆனா நீங்க புரிஞ்சுக்கணும், ஐஸ்வர்யத்தை தருகிறவர் என் ஆண்டவராகிய ஒருவர். உம்முடைய கரத்தில் ஐஸ்வர்யமும் கனமும் இருக்கு. இன்றைக்கு இந்த இடத்துல வேதத்தை கேட்கிற தேவ ஜனமே, இந்த வசனத்தை கேட்கிற தேவ ஜனமே, உன் குடும்பத்தில் ஐஸ்வர்யமாகிய பண வருமானத்தையும் சகல ஐஸ்வர்யத்தையும் தருவதற்கு ஆண்டவர் வல்லமையுள்ள தேவன். இன்னைக்கு நீங்க நினைக்கணும், உங்க குடும்பம் ஒருவேளை கஷ்டப்படுகிற குடும்பமா இருக்கலாம், உங்க குடும்பம் ஒருவேளை சாதாரணமான நிலைமைக்குள்ள இருக்கலாம். ஆண்டவருடைய பரிசுத்த பலிபீடத்தில் சொல்லுகிறேன், கர்த்தர் ஐஸ்வர்யத்தினால் உன்னை உன் குடும்பத்தை நிரப்பி தேசத்தில் உயர்த்த வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அவரால் முடியும். வேதத்தை வாசிங்க, தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார் இல்லையா, ஐஸ்வர்யத்தை குறித்து அவர் சொல்லுகிறாரு. தாவீது சொல்ல கர்த்தருடைய காரியத்தை செய்துட்டு சந்தோஷமா சொல்லுகிறார். இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், தாவீது ஆடுகளுக்கு பின்னாக ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் மாற்றின ஆண்டவர், உன் குடும்பம் எந்த நிலைமையில இருந்தாலும், உன் சூழ்நிலை எப்படி இருந்தாலும், உன்னை தேசத்தின் நடுவுல ஐஸ்வர்யம் குறவில்லாமல் உன்னை உன் சந்ததியை உயர்த்த அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். மனுஷன் உனக்கு உதவி செய்யாம போகலாம், மனுஷன் நமக்கு பண உதவி செய்யாம போகலாம். நம்ம கஷ்டப்படுகிற நேரத்தில் நம்ம சகோதரங்கள் நல்லா இருப்பாங்க, நினைச்சா நமக்கு உதவி செய்திருக்கலாம். நமக்கு பண தேவை இருக்கும்போது அவங்க நினைச்சா அவங்க நமக்கு உதவி செய்யலாம், செய்யாம போகலாம். இன்னைக்கு நீங்க ஒண்ணு நினைச்சுக்கணும், நான் ஆராதிக்கிற கர்த்தருடைய கரம் என்னை ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் தருவது அவருடைய கரத்தில் இருக்கு. ஆமென். தாவீதுடைய வாழ்க்கையில அனுபவிச்சு சொல்லுகாரு, ஐஸ்வர்யம் கனமும் உம்முடைய கரத்துல இருக்குது ஆண்டவரே. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஐஸ்வர்யத்தை, இந்த கனம் ஐஸ்வர்யம் கர்த்தரிடத்துல இருக்கு. அவர் தாவீதை அந்த சாலமோனை பார்த்து சொல்கிறார், நீ கேளாத ஐஸ்வர்யத்தை உனக்கு தந்த. அப்ப கர்த்தருடைய கரத்துல ஐஸ்வர்யம் இருக்கு, அதை ஆண்டவர் நமக்கு தருகிறவர். அதை எப்படி ஆண்டவர் நமக்கு தருகிறாரா? உபாகமம் எட்டாவது அதிகாரம், உபாகமத்தின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம், அதுல பதினெட்டாவது வசனத்தை படிங்க. உபாகமம் எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது ஐஸ்வர்யத்தை தேவன் எப்படி ஒரு மனுஷனுக்கு தருகிறாரா படிங்க. உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல. நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. அதுதான் அங்க சாலமோன் சொல்லும்போது சொல்லுவாரு, உன் சுயபலத்தினால ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க நாடாத. இங்க உபாகமத்துல சொல்லும்போது தேவன் தம்முடைய பிள்ளைகளை பார்த்து சொல்கிறாரு, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர் கர்த்தர் ஒருவரே. சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. இதுவரையிலும் நம்ம கூட இருந்த எத்தனை பேர், உங்க கூட தொழில் செய்த எத்தனை பேர், உங்க குடும்பங்களில் வேலை காரியங்கள் செய்த, நம்ம நிறைய பேர் சொல்லுவோம் இல்லையா, அவன் கை வைக்கிறதெல்லாம் பொண்ணாதான் இருக்கு, அவன் செய்யதெல்லாம் எல்லாம், அவன் போற இடம் எல்லாம் ஆசீர்வாதம் தான், அவன் போறதெல்லாம் நடக்குது. அவன் ஒரு பிசினஸ்ல இறங்குனான்னா அது வெற்றி, அவன் ஒரு காரியத்தை பேசினான்னு அவனுக்கு தான் அது நடக்குது, நமக்கு நடக்கலை. இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே சொல்கிறேன், ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர் கொடுப்பார். எத்தனை பேர் நம்புகிறீங்க? ஹல்லேலூயா. நான் சொல்றேன், இயேசுவின் நாமத்தினாலே சொல்கிறேன், இந்த இடத்துல இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, எந்த தரித்திரத்தின் நிலைமையில் இருந்தாலும், எந்த கடன் பிரச்சனைக்குள் இருந்தாலும், எந்த நெருக்கத்துக்குள் இருந்தாலும், இயேசுவின் நாமத்தினாலே இந்த இடத்துல இந்த கர்த்தருடைய வசனத்தை சொல்ல, நீ சம்பாதிக்கக்கூடிய பலனையும் அதற்குரிய ஞானத்தை நீ போகிற இடத்துல கர்த்தர் உனக்கு வழியை திறப்பார். உனக்கு வர வேண்டிய ஐஸ்வர்யத்தை கர்த்தர் தன்னுடைய வானத்தின் பலகணியை திறந்து கர்த்தர் நமக்கு தருவார். நம்ம நினைக்காத சில ஆசீர்வாதங்கள் நமக்கு கர்த்தர் வச்சிருப்பார். நமக்கு தெரியாத சில ஐஸ்வர்யம். நான் என் ஊழியத்தின் பாதைகளில் கண்டிருக்கிறேன், எத்தனையோ பாஸ்டர் சொல்லும்போது கேட்டிருக்கிறேன். போய் ஒரு இடத்துல ஒரு சின்ன இடத்தை கடன் வாங்கி ஒரு சின்ன இடத்தை வாங்கின ஊழியக்காரங்க எத்தனை பேர் இருக்கு தெரியுமா? அவங்க ஒரு சின்ன இடத்தை வாங்கும்போது கடன் வாங்கி வாங்குவாங்க. அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா அவர்கள் நினைக்காத அந்த பகுதி முழுவதையும் கர்த்தர் அவர்களுக்கு சொந்தமாய் கொடுத்து உயர்த்துகிற கர்த்தர் பெரியவர். எல்லாரும் சொல்லுங்கள் ஹல்லேலூயா. இந்தியாவிலே உலகத்தில் ரெண்டாவது பெரிய சபை நினைக்கிறேன், இந்தியாவில் முதல் பெரிய சபை ஒரு ஆந்திரா பிரதேசத்தில் ஒரு ஒரு பெரிய சபை இருக்கு. பாஸ்டர் சதீஷ்குமார் நினைக்கிறேன் அவருக்கு பேரு. ஒரு நாள் அவருக்கு சாட்சி, இவ்வளவு பெரிய லட்சோப லட்ச ஜனங்கள் வரக்கூடிய எல்லா மினிஸ்டரும் அவர்கிட்ட போய் கை கட்டுவாங்க, முதலமைச்சர் வரை அவர் அப்ப அவர்கிட்ட போய் நிற்பாங்க. அவ்வளவு சின்ன வயசு கர்த்தரால் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு ஊழியக்காரன். உலகத்துல இந்தியாவிலே பெரிய சபை. அந்த சபையின் பாஸ்டர் சொல்லுகாரு பாருங்க, நான் இந்த சபைகளை இப்படியெல்லாம் சபைக்காக இடம் வாங்குவதற்கு அலைந்து அலைந்து தெரியும் போது கையில ரூபாயே இல்லை, கையில ஒன்றும் இல்லை. அப்போ அந்த லேண்ட் ஒவ்வொரு நாளும் இடத்துக்கு விலை ஏறிட்டு இருக்கும்போது இவ்வளோ ஜனங்கள் வருகிறாங்க. ஆரம்ப காலம் இந்த ஜனங்களுக்கு ஆலயம் கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் போய் இடத்திற்கு போவாராம். கடைசி ஒரு இடம் இப்பொழுது ஆலயம் கட்டி இருக்க அந்த இடத்துல போய் இன்னைக்கு அவருக்கு ஆலயத்தை பார்த்தீங்கன்னா லட்சம் ஜனங்கள் கூடுவாங்க. ஆலயத்தை பார்த்தா அப்படி இருக்கு, பெரிய ஒரு இது அப்படி கட்டி இருக்கிறார். சொல்லுவாரு, அந்த இடத்தை வாங்குவதற்கு கையில ரூபாய் இல்லாம கடன் வாங்கி நமக்கு ஆண்டவர் தருவார்னு சொல்லி கடன் வாங்கணும்னு இல்லை, அவருக்கு சூழ்நிலை கடனை வாங்கி வட்டிக்கு வாங்கி இடத்தை வாங்கிட்டாரு. அது ஒரு பெரிய ஊழியக்காரர் அவரை கூப்பிட்டாராம். கடன் பிரச்சனை நடுவில் அவர் அகப்பட்டு ஒன்றும் செய்ய முடியாம இருந்தார். ஒரு பெரிய பாஸ்டர் அவரை செய்தி கொடுக்க கூப்பிட்டு அவர்கிட்ட சொன்னாராம், தம்பி நான் உங்களுக்கு ஒரு உதவி செய்ய போகிறேன். அந்த தலைவர், சரி ஐயா, உங்க சூழ்நிலையெல்லாம் நான் கேட்டேன், வருகிற வாரம் வாருங்க, ஐம்பது லட்சம் ரூபா உங்களுக்கு தாரேன். சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா.
இவர் அப்ப அவர் எவ்வளவு பெரிய பணக்காரரா இருப்பார். இவர்கள் சூழ்நிலையை சொல்லியிருக்காரு, இப்படி இடம் வாங்கின இடத்துல மாட்டி போனேன், எனக்கு என்ன செய்யணும் தெரியல, மீதமுள்ளதை முடிக்க முடியல, கையில ஒண்ணும் இல்லை, கடன் ஆயிட்டேன். அப்ப இந்த பாஸ்டர் சொன்னாரா, இன்ன நாள் அடுத்த வாரம் வாங்க ஐம்பது லட்சம் தாரு. மறு வாரம் இவர் சொல்லுவார், அந்த சாட்சி நீங்க அவர்களை கேட்டிருப்பீங்களா, ராத்திரி வந்தா உறக்கம் வராது, ஆண்டவரே பாஸ்டர் ஐம்பது லட்சம் தந்துட்டாருன்னா நான் இதோட முன்னேறிடுவேன் ஆண்டவரே, சபையை நான் சரிப்படுத்திடுவேன் ஆண்டவரே, உமக்காக அல்லவா, உம்முடைய ஊழியத்துக்கு அல்லவா. மறுவாரம் இவர் தேடி போனாராம், பாஸ்டர் நெருங்க முடியல, அவ்வளோ கூட்டம். இவர் திருப்பி வந்துட்டார், பாஸ்டர் அவரை கண்டுக்கிடல. மறுவாரம் முந்தின நாளை போய் அவரை பார்ப்பதற்கு கிட்ட போனார். பாஸ்டர் நெருங்கி வந்து கார்ல ஏறி ஒரு இடத்துக்கு புறப்படும் போது இவர் கிட்ட போய் நின்னாராம் காருக்கிட்ட, தம்பி ஆ நல்லா இருக்கீங்களா, நான் அவசரமா ஒரு கூட்டத்துக்கு போறேன் அப்படி சொல்லிட்டு போயிட்டாராம். மறுவாரம் இவர் போய் நிற்கும் போது இன்ன நாள் வான்னு சொல்லி நிற்கும்போது கூப்பிட்டு சொன்னாராம், தம்பி எனக்கே பல லட்சங்கள் தேவை இருக்கு, நீங்க வீட்டுல போய் எனக்காக ஜெபம் பண்ணுங்க, கர்த்தருக்கு தந்தா அதுல இருந்து உங்களுக்கு நான் தருவேன். சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அவர் சொல்லாரு, இடி விழுந்தது போல நொந்து திருப்பி வீட்டுக்கு வந்தார். ஆனா அவர் என்ன அந்த வார்த்தையில சொல்லுவாருன்னா, எல்லா கடன்களை தீர்த்து இன்னைக்கு கோடி கணக்கில் லட்ச கணக்கில் பலருக்கு கொடுக்கத்தக்கதாய் கர்த்தர் இன்னைக்கு அவரை உயர்த்தி ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். ஏன் நான் சொல்லுகிறேன், ஐஸ்வர்யமும் கனமும் அவருடைய கரத்தில் இருக்கு. ஆண்டவர் சொல்ற, அவரை நாம் தேடினால், அவரை நாம் நோக்கி பார்த்தால், அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தத்தின் ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்குரிய பலனை கர்த்தர் நமக்கு தர வல்லவராக. எத்தனை பேர் ஆமென் சொல்றாங்க? ஹல்லேலூயா. அந்த ஆண்டவர் சாலமோனை பார்த்து சொல்லும்போது சொல்லுகிறாரு, சாலமோனே நீ கேளாத ஐஸ்வர்யத்தை உனக்கு நான் தருவேன். அதே போல வசனத்துல நீங்க வாசிப்பீங்கன்னா, இன்னைக்கு இந்த உலகத்துல மனுஷர்கள் நிறைய ஐஸ்வர்யங்களை சம்பாதிக்கிறாங்க. எந்த ஆசீர்வாத ஐஸ்வர்யம் நமக்கு நிரந்தரமானதுன்னு வேதம் சொல்ல தெரியுமா? நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை படிங்க. நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு. ஆண்டவர் தரக்கூடிய ஐஸ்வர்யம் எப்படி இருக்கும்னு வசனம் சொல்லுது பாருங்க. நாம் தேடிக்கொள்ளுகிற ஐஸ்வர்யம் சில நேரம் நமக்கு வேதனை பிரச்சனையுமா இருக்கும். கர்த்தர் நமக்கு தருகிற ஐஸ்வர்யம் எப்படி இருக்குமா? நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டு படிங்க. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. வேதனை இல்லாத ஐஸ்வர்யம். என்னை ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற நான் மீண்டும் எல்லா நாளும் சொல்லுகிறது போல மீண்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன், தேவ ஜனமே, இன்னைக்கு நம்ம இருக்கிறதை பார்க்கலும் பல மடங்கு உங்களுடைய சந்ததிகளை பகல சகல விதமான ஐஸ்வர்யத்தினால கர்த்தர் நிரப்பி உயர்ந்த ஸ்தானத்தை. எத்தனை பேர் நம்புகிறவங்க கரம் தட்டி உங்க சந்ததிகளை கர்த்தர் உயர்ந்த கரங்களை தட்டி ஆமேன்னு சொல்லி ஆண்டவர் நிச்சயமாய் உங்க சந்ததிகளை உயர்ந்த ஸ்தானத்தில் அமர பண்ணுவார் இயேசுவின் நாமத்தினால். அதை நான் சொல்லுகிறேன் இல்லையா, நான் கடந்த நாட்கள் எனக்கு ஒரு சின்ன ஒரு காரியமாய் ஒரு ஆபீஸுக்கு போக வேண்டியது இருந்தது. அப்போ நான் போன இடத்துல நடக்கல. வந்துட்டு நான் சர்ச்சில் ஒரு நம்ம சர்ச்சில் வரக்கூடிய ஒரு தம்பி, அப்போ தான் நான் உண்மையில் ஆண்டவர் எனக்கு உணர்த்தி ஒவ்வொரு சின்ன காரியத்தில் கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை நம்ம அறிந்து கொள்ளணும். அப்போ பாஸ்டர் இன்ன இடத்துக்கு நீங்கள் போங்க பாஸ்டர், அங்கே எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்காரு, நீங்கள் அங்கே போய் பேசுங்க.
அப்படின்னு திட்டு. நான் அப்போ அங்கே போயிட்டேன். அங்கே போய் நானும் சரி நிறைய ஆட்கள் நின்னதுனால சரி இதில் ரெக்கமெண்டில் நம்ம உள்ளே போகக்கூடாது, நம்ம ஒரு ஊழியக்காரன் இல்லையா, நானும் லைனில் நின்று முறைப்படி உள்ளே போனேன். உள்ளே போன உடனே நான் சொல்லுங்க இது மாதிரி இன்னார் சொன்ன ஆள் நான் தான். ஐயா நீங்கள் ஏன் வந்து உட்காந்து நேரமாக வந்துடக்கூடாதா, நான் உடனே முடிச்சு விட்டுருப்பேன். அங்கே ஏகப்பட்ட ஆளு கூட்டம், இது கடையில் நம்ம போக முடியுமா? நான் அப்படி நினச்சிட்டு தான் நம்ம அப்படி செய்யப்படாது, டைம் இருக்குது உட்காந்துருந்தேன். ஆனால் அங்கேருந்து நான் வண்டியில் வரும்போது கர்த்தர் எனக்கு ஒரு காரியத்தை உணர்த்தினார். என்ன தெரியுமா? நீ இந்த சபையில் ஆலயத்தில் ஆரம்பத்தில் வரும்போது அவர் சின்ன பிள்ளையா, இந்த ஆலயத்தில் ஒரு சாதாரண பிள்ளை. என்ன பாருங்க, நமக்கே ஒரு காரியத்திற்கு பாஸ்டர் எனக்கு ஆள் அங்கே இருக்கு போங்கன்னு சொல்லுகிற அளவுக்கு இன்னைக்கு கர்த்தர் அந்த தம்பி மூலமாக கர்த்தர். ஆனால் அது எனக்கு ஆண்டவர் கற்றுத்தந்த என்ன தெரியுமா? இது சின்ன ஒரு உதாரணம். இனி உன் சபைக்குள் நான் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கொண்டு இதை விட பெரிய பெரிய மனிதர்களை சந்திக்கத்தக்கதான நல்ல பிள்ளைகளை கர்த்தர் இந்த சபையில உருவாக்கி கொண்ட கரங்களை தட்டி கர்த்தர் உருவாக்கி இருக்கிறார். வரும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால. இந்த மினிஸ்டர் நம்ம மனுஷனை நம்பில்லை. என்ன பாஸ்டர் நான் சொல்லுங்க, என்ன காரியமா பாஸ்டர் நான், இதுதான் எல்லா சபைகளும். இன்னும் பாஸ்டர் அமைதியா இருக்கிறான். அப்பதான் நினைச்சிட்டேன், எல்லாவற்றுக்கும் எல்லாம் நமக்கு கர்த்தர் எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்தி கர்த்தர் வேதை. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அதே போல இந்த பிள்ளைகள் நான் எல்லாம் அமைதியெல்லாம் ரொம்ப ஆசைப்படும், ஆண்டவரே எங்க சபையில கீபோர்டு வாசிக்க ஒரு பிள்ளை வராதா? இவ பாருங்க, ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு அப்படி கர்த்தர் நமக்கு. ஏன் நான் இதை சொல்லுகிறேன்? கர்த்தர் நம்ம கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை அதனோட வேதனையே இல்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்றாங்க? ஹல்லேலூயா. இப்போ கீபோர்டு வாசிக்கிறாங்க, நம்ம எல்லாம் ஜெபம் பண்ணோம். ஆண்டவர் சித்தம் பண்ண ரெண்டு வாரம், இன்னும் இல்லைன்னா ஒன்றரை வாரத்தில் அடுத்த பிள்ளைகளுக்கு ஒரு கம்போசர், அடுத்து இவன் கீபோர்டு வாசிப்பான், ஒருத்தன் மியூசிக் தாளம் அது வாசிக்க, அதுக்கு ஆயத்தம் பண்ணிட்டான். ஏன் சொல்லுகிறேன்? கர்த்தர் ஆசீர்வதிக்க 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 இன்னும் நிறைய மேன்மை. எதற்காக நான் இதை சொல்லுகிறேன்? நான் மீண்டும் சொல்லுகிறேன், ஒருவேளை என் பிள்ளைங்க நிலைமை இப்படி இருக்கு, என் குடும்பத்தின் நிலைமை இப்படி இருக்கு, ஆண்டு கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட வேதனை இல்லை. உங்க பிள்ளைகளை நிமித்தம் இந்த வார்த்தையை கேட்கிற யாராக இருந்தாலும், இந்த வசனத்தை கேட்கிற உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களில் வரும்போது, அந்த ஐஸ்வர்யம் உங்களில் வரும்போது அது மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு வேதனையும் அதுக்கு கூட வரவே வரா. எத்தனை பேர் ஆமென் சொன்னாங்க? ஹல்லேலூயா. அடுத்து இந்த வசனத்தை தொடர்ந்து வருகிற வாரம் நம்ம தியானிக்கலாம். அதுக்கு பிறகு ஒண்ணு சொல்கிறேன், கர்த்தர் நமக்கு ஐஸ்வர்யத்தை ஆசீர்வாதத்தை தரும்போது, ஆண்டவர் நமக்கு நன்மையை தரும்போது, நம்ம அந்த ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ளுகிற நேரம் பெற்றுக்கொள்ளணும்னா என்ன செய்யணும்? ரெண்டு வசனத்தை மட்டும் ஞாபகப்படுத்துறேன். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு நாலு நீங்க வாசிப்பீங்கன்னா, நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை படி வாசிக்கும் போது, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். எல்லாரும் சத்தமா சொல்லுங்கள் ஹல்லேலூயா. இந்த ஐஸ்வர்யமும் இந்த ஜீவனும் இந்த பலனும் நமக்கு வரணும்னா சங்க நீதிமொழிகளில் சொல்லுகிறாரு, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துக்கும் வரும் பலன் என்ன தெரியுமா? ஐஸ்வர்யம். எல்லாரும் சொல்லுங்கள் ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவு ஐஸ்வர்யம் ஆசீர்வாதம் கர்த்தர் தந்தாலும் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தை ஒரு நாள் நம்ம விட்டுறவே கூடாது. எல்லாம் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. எனக்கு நிறைய இடங்கள்ல பாருங்க, கொஞ்சம் பணம் வந்துட்டுன்னா அதுக்கப்புறம் ஆண்டவரை மதிக்க மாட்டார். கொஞ்சம் பணம் வந்துட்டுன்னா ஆண்டவர் காரியங்களில் ஒரு மரியாதை, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்காது. இனி எதையும் வேணா சாதிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார், திரளான ஐஸ்வர்யத்தை தருவார். நான் இன்னைக்கு சொல்லுகிறதுனா முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லுறேன், ஐஸ்வர்யம் உங்களிலே பெருகுகிற நேரம், ஐஸ்வர்யத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிற நேரம், இன்னும் நீங்க தாழ்மைப்படணும், இன்னும் கர்த்தருக்கு பயப்படணும். கர்த்தர் உங்க சந்ததிகளை மென்மேலும் உயர்த்தி ஆசீர்வதிக்க வல்லமையுள்ள தேவனாயிரு. இதை எப்போ நீங்க மனசுல வச்சுக்கணும். ஆண்டவரை ஆசீர்வதிக்க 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 மென்மேலும் மென்மேலும். அதுக்கு பிறகு அடுத்து ஒரு வசனத்தை கூட ஞாபகப்படுத்துகிறேன். ஆண்டவர் ஆசீர்வாத ஐஸ்வர்யத்தை தரும்போது அந்த மனுஷன் எப்படி இருக்கணும்? சங்கீதம் அறுபத்தி ரெண்டாவது சங்கீதம் பத்தாவது வசனம் சொல்லுது. முதல்ல நம்ம வாசித்த வசனத்தை, தாழ்மையும் கர்த்தருக்கு பயப்படுதலும் வரும் பலன் என்னன்னா ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனும். இந்த சங்கீதம் அறுபத்தி ரெண்டு பத்து சொல்லுகிறது, படிங்க. கொடுமையை நம்பாதிருங்கள், கொடுமையை நம்பாதிருங்கள், கொள்ளையினால் பெருமை பாராட்டாதிருங்கள், ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்தின் அது மேல் வைக்காதீங்கள். எல்லாரும் சொல்லுங்க ஹல்லேலூயா. அடுத்த ஆண்டவர் சொல்லுவாரு, நான் உனக்கு பணத்தை ஐஸ்வர்யத்தை செல்வத்தை தரும்போது நீ ஒண்ணு செய்யணும், இருதயத்தை அதுக்கு மேல வச்சிடக்கூடாது. சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. இருதயத்தை அதுக்கு மேல அது வந்துகிட்டே இருக்கு. சிலர் நீங்க பாருங்க, நான் ஆண்டவருடைய நாமத்தினால ஐஸ்வர்யம் ஆசீர்வாதத்தை கர்த்தர் தந்துட்டே இருப்பாரு. இனி அதுக்கு மேல நம்ம எண்ணம் போயிட்டேன்னா ஆண்டவர் பார்ப்பாரு, இனி கொஞ்சம் நீ அதுக்கு மேல பெய்யாச்சு இல்லையா, ஆண்டவர் கொஞ்சம் கையை மடக்கிறார். வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா எலியாவை பார்த்து ஆண்டவர் சொல்லுவாரு, கேரீத் ஆற்றங்கரையில போயிரு. அவர் ஏறி கேரிய கேரீத் ஆற்றங்கரையில எலியா போய் இருக்காரு. காகம் எண்ணெயும் அப்பத்தையும் இறைச்சியும் கொண்டு கொடுக்குது. கேரீத் ஆற்றுல தண்ணீர் இருக்கு. நமக்கு வாழ்க்கையில சில நேரம் நம்மளை மனுஷர்களை முன்ன கர்த்தர் சில பாடங்களை படிச்சு தரது இருக்குதான். கேரீத் ஆற்றங்கரையில ஒளிச்சிருக்காரு, கேரீத் ஆற்றுல இருந்து தண்ணி குடிக்காரு, அப்பத்தையும் இறைச்சியும் நேரத்துக்கு நேரம் காகம் கொண்டு கொடுக்குது. அந்த நேரம் வந்த உடனே அவர் அறியாமலே காகத்தை பார்ப்பாரு, வருதா வரலையா. கொஞ்ச நாள் ஆண்டவர் பார்த்தாரு, ஓ இப்போ இவ்வளவு நாள் நான் அனுப்புன என்ன நீ நினைச்ச, இப்போ உனக்கு கொண்டு வரக்கூடிய காகத்தை மட்டும் நீ பார்க்க தொடங்கிட்ட. ஆண்டவர் ஒரு நாள் பார்த்தாரு, காகத்தை நிறுத்திட்டார், நீ போகாத பாப்போம் என்ன செய்வான். ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, நம்ம சில நேரம் நமக்கு எண்ணம் இதுதான் எனக்கு வருமானத்தை தருது, இதுதான் எனக்கு ஆசீர்வாதத்தை தருது, இதுதான் என்னை வாழ வைக்குதுன்னு சொல்லி நம்ம எண்ணம் அதன் மீது போகிற நேரம் நன்றாய் ஒன்று புரிஞ்சுக்கிறோம், கர்த்தர் சில நேரம் வாசலை அடைத்து விடும். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்வாரு, ஐஸ்வர்யம் பெருகும்போது விருத்தி ஆகும்போது உன் இருதயத்தை அதுக்கு மேலே வைக்க, அது வந்துகிட்டே இருக்கும். இயேசுவின் நாமத்தினால் நம்ம கர்த்தரை மட்டும்தான் தேடிட்டே இருக்கணும். எல்லாரும் சொல்லுங்க ஹல்லேலூயா. இப்போ நான் பாஸ்டராக இருக்கேன், எனக்கு இங்கே சபையில காணிக்கை தரக்கூடிய நிறைய பேர் கர்த்தர் எழுப்பி நிறைய பேர் தரும்போது அதில் ஒருத்தர் எனக்கு நிறைய தாராருன்னா எனக்கு இருதயம் அதுக்கு மேல, இவர் பெரிய நிறைய காணிக்கை தாரவர், இவர் லட்சங்கள் தாரார், இவர் ஆயிரம் தாரார், இதனால இவரை நம்ம விட்டுறக்கூடாது. என் இருதயம் அதுக்கு மேல போகணும். எங்களை எனக்கு இருதயம் அவருக்கு மேல போகணும்னா ஆண்டவர் அந்த காகத்தை நிறுத்திடுவார், கொடுக்காத. நமக்கு கொடுக்கணும்னா கர்த்தர் மனது வைத்தார். இன்னைக்கு எதுக்காக இந்த வசனத்தை சொல்கிறேன், கர்த்தர் எல்லாருக்கும் ஐஸ்வர்யத்தை நான் மீண்டும் பரிசுத்த பலிபீடத்திலிருந்து ஆண்டவருடைய சாட்சியினாலே சொல்லுகிறேன், தெய்வத்தை ஆராதிக்கிற தேவ ஜனமே, நீங்களும் நானும் ஒரு நாளும் கையேந்தி நிற்பதற்கு ஆண்டவர் விடுகிறவர் அல்ல.
அவர் நம்மை ஐஸ்வர்யத்தினாலும் ஆசீர்வாதத்தினாலும் உங்களை உங்க சந்ததியை உயர்த்த. தாவீதை சொல்லும்போது சொல்லுகிறார், சங்கீதக்காரன் சொல்லுகிறார் இல்லையா, நான் இளைஞனா இருந்தேன், முதிர் வயது உள்ளவனுமானேன். ஆண்டவரே என் வாழ்க்கையில, நான் அந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் வாழ்க்கையில இளைஞனா இருந்த முதிர் வயது உள்ளவனா இருந்தேன், நீதிமானுடைய சந்ததி அப்பத்துண்டுக்கு கையேந்தி நின்னதை நான் பார்த்ததே இல்லை. இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுகிறேன், உன்னுடைய சந்ததி உன்னுடைய குடும்பத்துல நீ இன்றைக்கு எந்த காரியம் ஐஸ்வர்ய குறைவோடு இருக்கிறியோ உன் வீடு நிரம்ப கர்த்தருடைய ஆசீர்வாத ஐஸ்வர்யத்தை கர்த்தர் தருவார். அவரை மறந்துடாதுங்க, அவரை தேடுவதை விட்டுறாதுங்க. அடுத்த வாரம் கர்த்தருக்கு சித்தமானால் அந்த இந்த இந்த சாலமோனுக்கு இந்த ஐஸ்வர்யத்தை கர்த்தர் கொடுத்ததற்கு அவர் என்ன செஞ்சாரு, நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு சித்தமானால் நாம் தொடர்ந்து தியானிக்கலாம். கர்த்தர் ஆசீர்வாதம். எல்லாரும் கண்களை மூடுவோம், அப்படியே ஆண்டவரை நோக்கி பாருங்களேன். எல்லாரும் அப்படி ஆண்டவரை நோக்கி பாருங்க. கர்த்தர் நல்லவர். இப்போ ஒரு நிமிடம் நம்முடைய இருதயத்தை அப்படியே ஆண்டவருக்கு நேராய், ஏசப்பா என் குடும்பத்துக்கு நிலைமை எதிலெல்லாம் ஆவிக்குரிய ஐஸ்வர்யம் இருக்கு, அது நான் வருகிற நாட்களில் உங்களோடு பேசுவேன். நான் முதலாவது பூமிக்குரிய ஐஸ்வர்யத்தை சொல்லுகிறேன். ஆண்டவரே என் குடும்பம் தரித்திரமான நிலைமையில் இருக்கு, என் வியாபாரம் தரித்திரமான நிலைமையில் இருக்கு, என் குடும்பத்தின் ஆண்டவரே வருமானங்கள் எல்லாம் தரித்திரமான நிலைமையில் இருக்கு. எத்தனை பேர் வந்திருக்கு? ஆண்டவர் அவர் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கக்கூடிய பலனை தருகிறவர். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். இன்னைக்கு நம்ம சிந்திக்க வேண்டிய காரியம், என் சுய புத்தியில சாய்ந்து நான் ஐஸ்வர்யத்தை தேடுகிறேனா? என் சுய புத்தியிலே சார்ந்து நான் ஐஸ்வர்யத்தை பிரயாசப்படுகிறேனா? இல்ல ஆண்டவர்கிட்ட கொடுத்துருங்க. காரணம், நம்முடைய சுய புத்தியினால ஐஸ்வர்யத்தை தேடினால் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவர்கிட்ட கொடுங்க. ஆண்டவர் தான் ஐஸ்வர்யம். அவருடைய கரத்துல ஐஸ்வர்யமும் கனமும் உம்முடைய கல கரத்தினாலே வருகிறது, உம்முடைய கையிலே வருகிறது, உம்முடைய கரத்திலே இருக்கிறது, உம்முடைய கரத்தினால் ஆசீர்வதிக்க முடியும். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஏசப்பா நான் எத்தனையோ முயற்சி எடுத்து பார்த்துட்டேன்ப்பா, எத்தனையோ முயற்சி எடுத்து பார்த்துட்டேன், முன்னேற்றம் இல்லை ஆண்டவரே, ஐஸ்வர்யம் இல்ல ஆண்டவரே, உயர்வு இல்ல ஆண்டவரே. தகப்பனே, இந்த இரவுல இந்த இடத்துல ஆண்டவரே தேவ சமூகத்துல ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய கரத்துல தருகிற எத்தனை பெற்றோர் தன் பிள்ளைகளுடைய காரியத்துல தன் குடும்பத்துல ஆண்டவரை எவ்வளவு நஷ்டங்களை கண்டு செய்கிற தொழில முன்னேற்றம் இல்லை, ஐஸ்வர்யம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லி எத்தனை பேர் இந்த வேளையில கண்ணீரோடு இந்த வார்த்தையை பார்த்து ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்களோ, இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் மீது உம்முடைய அபிஷேகத்தின் கரம் வந்து இறங்கட்டும் ஆண்டவரே. தரித்திரத்தை மாற்றி ஐஸ்வர்யத்தால் நிரப்புகிறவர் ஆண்டவரே. கல்வாரி சிலுவையில எங்களை ஆண்டவரே ஆவிக்குரிய ஐஸ்வர்யவான்களாய் மாற்றும்படி தரித்திரனான ஆண்டவர் நீர் ஆண்டவரே. இன்றைக்கு இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறேன். குடும்பங்களுக்குள்ள காணப்பட சகல தரித்திரங்கள் மாறி யார் யார் கடன் பிரச்சனைகளின் நடுவுல பண தேவைகளின் நடுவில் இருக்கிறார்களோ கர்த்தாவே உம்முடைய வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் நீ கேளாத ஐஸ்வர்யத்தை உனக்கு தருவேன்னு சொன்ன தெய்வம் உம்முடைய பிள்ளைகளை ஐஸ்வர்யத்தினால் நிரப்புங்க.
இந்த மாதம் ஆண்டவரே, இந்த இரவு உம்முடைய கரத்துல தந்து நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே தரித்திரங்கள் மாறட்டும். ஐஸ்வர்யத்தை ஆண்டவரே சம்பாதிக்க பலன் கொடுக்கிறவர் நீர். உம்மை நாங்கள் நம்புகிறோம். நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு தாருங்க. இன்றையிலிருந்து ஒரு பெருக்கத்தை காணட்டும், இன்றையிலிருந்து ஒரு உயர்வை காணட்டும், இன்றையிலிருந்து ஒரு முன்னேற்றத்தை காணட்டும், இன்றையிலிருந்து ஒரு ஆசீர்வாதத்தை காணட்டும். நீர் அப்படி செய்ய போறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் அப்படியே செய்து ஆசீர்வதிக்க போற அப்படின்னா கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே.